ஓம் காமாரி காமாம் கமலாசனஸ்தாம் காமியப்பிரதாம் கங்கணபூஷஹஸ்தாம் காஞ்சி நிவாசாம் கனகப்பிரபாசாம் காமாட்சி தேவீம் கலயாமி சித்தே. ஓம் தேவ்யை நமஹ. குருப்யோ நமஹ. Malai Murasu இறைநேயர்களுக்கு வணக்கங்கள். நம்முடைய ஹிந்து சம்பிரதாயத்திலே பலவிதமான பூஜைகள், ஜபங்கள், ஹோமங்கள், வழிபாடுகள் போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அந்த அனைத்து விஷயங்களையும் ஆன்மீக பக்தர்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக Malai Murasu Irai வாயிலாக மிக சிறப்பாக இந்த காணொளி செயல்படுகிறது. அந்த முறையிலே இன்று நாம் சிந்திக்கப் போவது வரக்கூடிய அமாவாசை பற்றிய விஷயங்கள். அமாவாசை என்று நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் செய்வதால் நம்முடைய முன்னோர்களுக்கு எந்த முறையிலே சந்தோஷமானது, திருப்தியானது ஏற்படுகிறது போன்ற விஷயங்களை நாம் இங்கே சிந்திக்க உள்ளோம். முதலிலே வேதங்கள் கூறுவது என்ன என்று யோசித்தோமேயானால், இரண்டு பாகமாக வேதங்கள் நமக்கு பிரித்து நம்மை வழிநடத்துகிறது. ஒன்று கர்ம மார்க்கம், இரண்டாவது ஞான மார்க்கம். கர்ம மார்க்கம் என்பது ஒரு மனிதன் காலையிலே எழுந்தது முதல் எந்தெந்த கர்மாக்களை, எந்தெந்த செயல்களை அவன் செய்ய வேண்டும். முதலிலே தினமும் ஸ்நானம் செய்வது முதல் தன்னுடைய தர்ம கர்மங்களை என்ன செய்ய வேண்டும், மாதா மாதம் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய சிறப்பு தினங்களிலே என்ன செய்ய வேண்டும் போன்ற விஷயங்களை கூறுவது கர்ம மார்க்கம் என்று பெயர். ஞான மார்க்கம் என்பது அறிவுபூர்வமாக உணர்ந்து செயல்படுதல் என்று கூறுவார்கள். உதாரணமாக வேதாந்தம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களிலே வேதத்தின் உள்கருத்து என்ன கூறுகிறது, வேத மந்திரங்களிலே இருக்கக்கூடிய மகத்துவங்கள் என்ன என்று அறிவுபூர்வமாக சிந்திப்பது ஞான மார்க்கம். நம்முடைய கடமைகளை பற்றி சிந்தித்து செயல்படுவது கர்ம மார்க்கம் என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறது. அந்த மார்க்கங்களிலே நாம் இன்று இப்போது சிந்திக்கப் போவது கர்ம மார்க்கம். இதனுடைய ஆரம்பம் எங்கிருந்து துவங்குகிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்நாளிலே வாழ்ந்து முடித்து மரணமடைகிறார் என்றால், அந்த மரணமடைந்த பிறகு அந்த உயிர், அந்த ஜீவன் எங்கு செல்கிறது என்று நமக்கு விளக்கமாக உபதேசம் செய்கிறது கருட புராணம்.
உடலை அந்தந்த உறவினர்கள் அவருடைய முறைப்படி அக்னியிலே சம்ஸ்காரம் செய்து அந்த உடலை மட்டுமே தகனம் செய்கிறார்கள். உடல் வேறு உயிர் வேறு என்று மிக தெளிவாக விளக்கக்கூடியது நம்முடைய சித்தாந்தங்கள். அப்படி அந்த மனிதர் இறந்து விட்டார் என்றால் அவருடைய ஸ்தூல தேகம் என்று சொல்லக்கூடிய உடலை இங்கே தகனம் செய்கிறோம். அந்த சூக்ஷ்ம தேகம் என்ன ஆகிறது? இந்த சூக்ஷ்ம தேகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்மா, அந்த ஜீவன், அந்த உயிர் இங்கிருந்து பயணித்து எந்த முறையிலே ஒவ்வொரு இடமாக சென்று மேல் லோகத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தை, நரகத்தை, அதே போன்று பித்ருலோகத்தை அடைகிறது என்று நம்முடைய கருட புராணம் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. இப்போ உதாரணமாக ஒரு மனுஷன் இருக்கார், ஒரு குடும்பம் இருக்காங்க, ஒரு வீட்டில் வசிச்சுட்டு இருக்காங்க, வேறு வீட்டுக்கு மாற போகிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? தன்னுடைய முக்கியமான பணத்தையோ தங்க நகைகளையோ முக்கியமான விஷயங்களையோ தன்னுடைய கையில் அந்த ஒரு சின்ன பேக்கில் எடுத்துப்பார். அவர் தனியாக வந்துடுவார், வேறு வீட்டுக்கு போயிடுவார். மற்ற வஸ்துக்கள், கட்டில், பீரோ, மற்ற திரவியங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் வேற ஒரு வண்டியில் போட்டு அங்கே அமுச்சு வச்சிடறார். இப்போ ரெண்டாக பிரிக்கிறார். இப்போ இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு மாறத்துக்கே இரண்டாக பிரித்து அந்த மாற்றத்தை செய்யும் பொழுது அதே போல் நம்முடைய அந்த ஜீவனும் அந்த உயிரும் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. அந்த ஜீவன் என்று சொல்லக்கூடிய உயிரானது மேலோகத்திற்கு செல்கிறது, உடல் இங்கேயே தகனம் செய்யப்படுகிறது. அந்த உயிரானது மேல்லோகத்திற்கு செல்லும் பொழுது ஒவ்வொரு லோகங்களாக கடந்து செல்கிறது என்று கூறுகிறது கருட புராணம். நாம் இருப்பது பூலோகம் என்று பெயர். நமக்கு மேலே புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம் என்ற ஒவ்வொரு உலகங்கள் இருக்கின்றன. அப்படியே ஒவ்வொன்றாக அந்த உயிர் கடந்து செல்கிறது. அங்கே யமப்பட்டினம் என்று கூறும் வகையிலே யமதர்மராஜரை அந்த உயிர் சந்திக்கிறது. அந்த மனிதன் தன்னுடைய வாழ்நாளிலே செய்த புண்ணிய பாவங்களுக்கு ஏற்பவாறு அந்த ஜீவனுக்கு, அந்த உயிருக்கு அங்கே சில பலன்கள் அளிக்கப்படுகின்றன. இப்போ நிறைய தர்மம் பண்ணியிருக்கார், இப்போ அவர் காலமாயிட்டார் அப்படின்னா அவருடைய அடுத்தது வாசம் செய்யக்கூடிய இடம் ஸ்வர்க்கம் என்று கூறுவார்கள். நிறைய பாபம் பண்ணியிருக்கார், அதர்மம் பண்ணியிருக்கார் அப்படின்னா அவருடைய வாசம் நரகம் என்று கூறுவார்கள். அப்படி அந்த சொர்க்கமோ நரகமோ ஏற்பட்டு மறுபடியும் அந்த உடல், அந்த உயிரானது உடலை எடுத்து பிறக்கப் போகிறதா அல்லது மோட்சம் என்று சொல்லக்கூடிய இறையடியை சேரப்போகிறதா என்பது அவர் செய்த புண்ணிய பாவங்களை வைத்தே கணக்கிடப்படுகிறது. அந்த முறையிலே மேல்லோகத்திலே சொர்க்கவாசத்தையும் நரகவாசத்தையும் முடித்துவிட்டு பித்ருலோகத்திலே அந்த உயிர் வாசம் செய்யுமாம். அப்படி வாசம் செய்யும்பொழுது அங்கிருந்து பூலோகத்திலே தன்னுடைய வம்சங்களை பார்க்கிறது அந்த உயிர் என்று கூறப்படுகிறது கருட புராணம். இந்த விஷயத்தை கூறும்பொழுது யக்ஷ பிரஷ்னம் ஒரு அழகான ஸ்லோகத்தை கூறுகிறது. அகனி அகனி பூதானி பிரவிசந்தி யமாலயம் என்று கூறுவார்கள். தினமும் மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு உயிர் போயிட்டே இருக்கு, அந்த உடலை தானம் செய்து கொண்டே இருக்காங்க. பார்க்குறவங்க என்ன நினச்சிக்கிறாங்களா, அந்த அதர்மம் செய்பவர்கள் பாபிகள், நமக்கு இந்த நிலை ஏற்படாது, நம்ம ரொம்ப வருஷம் உயிரோடவே இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க, அதனால் அதர்மம் பண்ணிட்டே இருக்காங்க, அப்படி இருக்கக்கூடாது என்று கூறுகிறார் யக்ஷ பிரஷ்னத்திலே தர்மபுத்திரர். கிமாஸ்ரய மதப்பரம், என்ன பண்ணணுமா அந்த அதர்மவாதிகள், அந்த பாபிகள், இதுபோல் நமக்கும் கூடிய விரைவிலே மரணம் ஏற்படும், அதற்குள் நாம் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும், புண்ணியங்களை செய்ய வேண்டும், தர்மங்களை செய்ய வேண்டும் என்று யோசித்து அந்த உயிர்கள் செயல்பட வேண்டும் என்று கூறுகிறார் தர்மபுத்திரர். அப்படி அந்த உயிர்கள் மேல்லோகத்திலிருந்து பூலோகத்திலே பார்க்கும் பொழுது நமது பூலோகத்திலே இருக்கக்கூடிய அந்த வம்சத்தினர்கள், ஒருத்தர் வந்து தவறிட்டார், அவருக்கு மகன் இருக்காங்க, 4 மகன் இருக்காங்க. அமாவாசை வந்துடுத்து, அன்றைக்கி மேலேருந்து அந்த பிதற்கள் பார்ப்பாங்களாம், நம்முடைய மகன் என்ன பண்ணுறான் அப்படின்னு. மகனுடைய கடமை என்ன அப்படின்னா, முதல்ல பார்த்தோம் நம்ம கர்ம மார்க்கம், கடமைகளை செய்தல். மகன் என்ன பண்ணணுமா, ஒவ்வொரு அமாவாசையும் பிதற்களை நினைத்து அவருடைய பெயரை கூறி ஒரு நதிக்கரையிலோ குளக்கரையிலோ அல்லது புண்ணிய ஸ்தலங்களிலோ தனது வீட்டிலோ ஒரு சுத்தமான இடத்திலே அவருடைய பெயரை மனதால் நினைத்து சில மந்திரங்களை கூறி தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறது கருட புராணம். அப்படி தர்ப்பணம் செய்து ஒவ்வொரு மாதமும் செய்ய வேண்டும். அதிலும் முக்கியமாக அவருடைய தந்தை மரணித்த திதி என்று கூறுவார்கள். ஒவ்வொரு மாதமும் பிரதமை, திதியை, திதி என்று திதிகள் இருக்கின்றன. அந்த எந்த திதியிலே அந்த தந்தை தன்னை விட்டு சென்றாரோ அந்த திதியிலே ஒவ்வொரு ஆண்டும் வீட்டிலே சிராத்தம் என்று சொல்லக்கூடிய முறையிலே அந்தணர்களை அழைத்து அவருக்குரிய அரிசி, வாழைக்காய் போன்றவைகளை தானமாக அளித்து பிதற்களை வேண்டி தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறது சாஸ்திரங்கள். அது வருடத்திற்கு ஒரு முறை செய்யக்கூடியது. மாதா மாதம் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் பார்த்தோமேயானால், அமாவாஸ்யா தினே பிராப்தே கிரகத்வாரம் சமாஸ்ரிதாக ஸ்ரத்தாபாவே ஸ்வபவனம் சாபம் தத்வா விரஜந்தி தே. ஸ்ராத்தாபாவே ஸ்வபவனம் சாபம் தத்வா விரஜந்தி தே என்று கூறுகிறது நிர்ணய சிந்து எனும் அருமையான நூல். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று பிதற்கள் அந்த தந்தையானவர் வீட்டிலே வீடு வாசலிலே வந்து தர்ப்பணத்திற்காக காத்திருப்பாராம். அந்த மகன் தர்ப்பணம் அளித்தால் திருப்தியாக செல்வாராம். தர்ப்பணம் செய்யவில்லை என்றால் ஒரு சில பிதற்கள் கஷ்டத்தோடு மட்டும் சென்று விடுவார்களாம். மிகவும் பசியாக இருக்கும் பிதற்கள் அந்த கஷ்டத்தை மனதிலே நினைத்து அவர்களுக்கு சாபமிடுவார்கள் என்று கூறுகிறது சாஸ்திரங்கள். அதிலும் முக்கியமாக இப்பொழுது நாம் ஆடி மாதம் அமாவாசை என்று என்ன செய்யணும்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லா அமாவாசையும் தர்ப்பணம் பண்ணியே ஆகணும். அது ஆடி மாதத்துக்கு ஏன் விசேஷம் அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலம் என்று பெயர். ஒவ்வொரு அயனங்களை நமது ஜோதி சாஸ்திரங்கள் நமக்கு கூறுகின்றது. தட்சிணாயனம், உத்தராயணம் என்று கூறுவார்கள். ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் முடிய தட்சிணாயனம் என்று பெயர். தை மாதம் 1ஆம் தேதி முதல் ஆனி மாதம் முடிய உத்தராயணம் என்று பெயர். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் மிகவும் சிறப்பாக கூறப்படுகிறது பிதற்களுக்கு. அப்படி ஆடி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசையானது இந்த ஆண்டு ஆடி மாதம் 8ஆம் நாள் ஜூலை 24ஆம் தேதி என்று வருகிறது. அந்த தினத்திலே பிதற்கள் இல்லாதவர்கள், அப்பா அம்மா இல்லாதவர்கள் காலையிலே குளத்திற்கோ நதிகளுக்கோ சென்று ஸ்நானம் செய்துவிட்டு அங்கே பிதற்களை நினைத்து எல்லை வைத்து கொண்டு தர்ப்பணம் செய்து அவர்களை நாம் சந்தோஷப்படுத்தினால் அவருடைய ஆசீர்வாதத்தினாலே மேன்மேலும் நம்முடைய வம்சமானது விருத்தி அடைந்து அனைவரும் சௌக்கியமாக இருக்கலாம். நம்ம பல பேர் பார்த்துருப்போம், ரொம்ப நாளாக குழந்தையே இல்லைன்னு சொல்லி ஜாதகம் பார்ப்பாங்க. பார்த்தா ஜாதகத்தில் இந்த பித்ரு சாபம் இருக்கும், பித்ரு தோஷம் இருக்கும். அது ஏன் அப்படி வந்திருக்கு அப்படின்னா, அவங்க அந்தந்த வருஷா வருஷம் செய்யக்கூடிய திதிகளை, அந்த தவசத்தை செய்யாமல் விட்டிருப்பார்கள். அப்படி அந்த முன்னோர்கள் செய்த விஷயத்தாலே அவர்கள் கோபமாக நமக்கு சாபம் அளிப்பார்கள். அதுவே பித்ருசாபம் என்று கூறப்படுகிறது. இந்த பித்ருசாபத்தை நான் எவ்வாறு போக்க வேண்டும் என்று யோசித்தால், நம்முடைய தமிழகத்திலே ராமேஸ்வரம் எனும் அருமையான க்ஷேத்திரம் இருக்கின்றது. அங்கே சென்று அந்த கடலிலேயும் புண்ணிய தீர்த்தங்களிலேயும் ஸ்நானம் செய்து திலஹோமம் என்று செய்வார்கள். பித்ருக்களால் ஏற்பட்ட தோஷங்களும் சாபங்களும் நிவர்த்தியாவதற்காக திலஹோமங்களை செய்து பித்ருக்களை பிரதிமையிலே பூஜித்து அந்த கடலிலே நாம் சேர்த்தோமேயானால் அந்த பித்ருசாபங்கள் நீங்கும் என்கிறது நம்முடைய சாஸ்திரங்கள். அந்த முறையிலே அனைவரும் வரக்கூடிய அமாவாசை என்றும் ஒவ்வொரு அமாவாசை என்றும் பித்ருக்களை மனதில் நினைத்து தர்ப்பணாதிகளை நாம் செய்ய வேண்டும். அதை செய்வதனாலே நமக்கு பலவிதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை கூறி நிறைவு செய்கிறோம். வணக்கம்.